வணக்கம். சாட்டை வலைக்காட்சி குறித்து தான் பார்க்க போகிறோம். சாட்டை துரைமுருகனால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிற சாட்டை வலைக்காட்சி தமிழ் தேசியத்தின் முதன்மை வலையொலி சாட்டை வலைக்காட்சி. இதனுடைய அலுவலகத்தை சென்னையில் செந்தமிழன் சீமான் அவர்கள் 19ஆம் தேதி திறந்து வைக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட அழைப்புதல் தான் தமிழ் தேசியத்தின் முதன்மை வலையொலி அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் பயன்படுத்தப்பட்டது. உண்மையிலேயே சாட்டை வலைக்காட்சி தமிழ் தேசியத்தினுடைய முதன்மை வலையொலியா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. எண்ணிக்கை அடிப்படையில், சப்ஸ்கிரைபர் அடிப்படையில் ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு எல்லா சமூக ஊடகங்களிலும் கணக்கு வைத்துக்கொண்டு அதிகப்படியான மக்களோடு தொடர்பில் இருக்கிற ஊடகம் என்கிற வகையில் வேண்டுமானால் சாட்டை முதன்மையான வலைக்காட்சியாக எண்ணிக்கை அடிப்படையில் இருக்கலாம். ஆனால் சாட்டை வலைக்காட்சி எந்த இடத்திலும் தமிழ் தேசிய கருத்துக்களை தத்துவார்த்தமாக பேசவில்லை என்பதுதான் நிலைப்பாடு. அதான் யதார்த்தம், அதான் கலை யதார்த்தம். சாட்டை துரைமுருகன் அவருடைய தனிப்பட்ட கருத்துக்களை திரைப்பட விமர்சனமாகட்டும் அல்லது சமூகத்தில் நடக்கிற இந்த சவுக்கு சங்கர் கைது, அமைச்சர்கள் வீட்டில் நடக்கிற ரெய்டு போன்ற பரபரப்பான செய்திகள் குறித்து பேசுகிறார். தவிர தமிழ் தேசியத்தினுடைய இலக்கு, தமிழ் தேசியத்தினுடைய எதிர்காலம், தமிழ் தேசியம் என்ன செய்ய வேண்டிய செயல் திட்டம், தமிழ் தேசியத்தை வடிவமைத்த முதன்மையான கள போராளிகளுடைய வரலாறுகள் அல்லது நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க, தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்க, தமிழ் தேசிய அரசை நிறுவுவதற்கு என்ன வேலை திட்டத்தை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த வலைக்காட்சி தொடர்ச்சியாக செயல்படுதா அப்படின்னு பார்த்தா இல்லை. அது இங்கே இருக்கிற சமூக ட்ரெண்டை அல்லது சமூகத்தில் எந்த விஷயம் இன்னைக்கு முதன்மையாக பேசப்படுதோ அதை தன்னுடைய பேசுபொருளாக மாற்றிக்கொண்டு அது சார்ந்த காணொலிகள் வெளியிடுது. இன்னைக்கு இருக்கிற 2000க்கு பிறகு பிறந்தவர்கள் அல்லது நாம் தமிழர் கட்சியை சமூக ஊடகங்களின் வழியாக மட்டுமே புரிந்து கொண்டு வந்தவர்களுக்கு வேண்டுமானால் சாட்டை துரைமுருகனுடைய பேச்சும் அவருடைய நக்கலும் நையாண்டியும் ஒரு விரும்பத்தக்கதாக அதற்கென்று ஒரு ரசிகர் பட்டாளம் இருப்பது போல இருக்கலாம். கட்சிக்குள் கட்சியினுடைய கொள்கை வளர்ப்பு செயலாளராக பல்வேறு தமிழ்நாடு முழுவதும் உள்ள கூட்டங்களை பேசி மக்களிடத்தில் அறிமுகமானவர் என்ற வகையில் துரைமுருகனிற்கு தனிப்பட்ட ஒரு வெளிச்சம், ஒரு புகழ், ஒரு அடையாளம் இருக்கலாமே தவிர சாட்டை என்கிற வலைக்காட்சி தமிழ் தேசியத்தின் முதன்மை காணொலி அல்ல. அதை பயன்படுத்துவதற்கான எண்ணிக்கையை தாண்டி எண்ணம், சிந்தனை, தத்துவ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதுக்கான தகுதி சாட்டை வலைக்காட்சிக்கு இல்லை என்பதுதான் எங்களை போன்றவர்களுடைய கருத்து. ஏன்னா இப்போ பத்திரிகையாளர் ஏகலைவன் நடத்தி கொண்டிருக்கிற ராவணா வலைக்காட்சி ஆகட்டும் அல்லது சோழர் ஊடகம் வலைக்காட்சி ஆகட்டும், இப்படி நாம் இன்னும் வெளியில் வெகுஜனங்களுக்கு சென்றடையாத பல ஊடகங்கள் தொடர்ச்சியாக எண்ணிக்கையை பற்றி கவலைப்படாமல் ஆழமாக அழுத்தமாக பல்வேறு புத்தகங்கள் தரவுகள் அடிப்படையில் தமிழ் தேசிய அரசியலை, தமிழ் தேசியத்தின் வளர்ச்சியை, தமிழ் தேசியம் என்கிற தத்துவத்தை, தமிழ் தேசியம் எவ்வாறு உலகமெங்கும் இருக்கிற தமிழர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்க முடியும், தமிழ் தேசியம் வெல்ல ஒவ்வொரு தமிழரும் என்ன செய்ய வேண்டியும், தமிழ் தேசியம் வென்றால் தமிழர்களின் வாழ்வு எவ்வளவு மேம்படும், சமூக பொருளாதார அடிப்படையில் தமிழர்கள் வாழ்ந்த காலம், அதனுடைய பொற்காலம், அவர்கள் வீழ்ந்த காலம், அவர்கள் இப்போது இருக்கிற நிலைமை குறித்து பல்வேறு ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கிறது.
அதற்கு பெருமளவில் மக்கள் ஆதரவோ மக்களிடத்தில் சென்றடையாத சூழல் இருக்கிற போது சாட்டை வலைக்காட்சி எண்ணிக்கை வைத்திருப்பது அடிப்படையில் அது தமிழ் தேசியத்தின் முதன்மை வலையொலி என்று நாம் அடையாளப்படுத்துவது என்பது அதுக்கு ஒரு தத்துவார்த்த அடையாளம் கொடுப்பது போல ஆயிரும். தமிழ் தேசியத்தின் முதன்மை வலையொலியாக சாட்டை இல்லை. நாம் தமிழ் கட்சியின் அதிகாரப்பூர்வமான வலைக்காட்சியாக இருக்கிற நாம் தமிழர் கட்சி தான், கட்சி என்கிற அந்த வலைக்காட்சி தான் நாம் தமிழ் கட்சியின் பிரதானமான ஊடகமாக இருக்க முடியும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற உறவுகள் நாம் தமிழர் கட்சி அதனுடைய சொந்த யூடியூப் சேனலுக்கு அதிக அளவில் பார்வையாளரை கொண்டு வருங்கள். உங்களுடைய கட்சியினுடைய நிகழ்வுகளை அதன் மூலமாக அறிந்து கொள்ளுங்கள். அங்கு நீங்கள் அந்த வலைக்காட்சியை பார்ப்பது மூலமாக வருகிற வருமானத்தை வைத்துதான் அவர்களுக்கென்று இருக்கிற அந்த யூடியூப் சேனலுக்கான வாகனத்தை இயக்க வேண்டும், அலுவலக அறைக்கான வாடகை கொடுக்க வேண்டும், 10க்கு மேற்பட்ட பணியாளர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான மாத ஊதியத்தை செலுத்த வேண்டும், புகைப்பட கருவிகள் வாங்க வேண்டும், அதை பராமரிக்க வேண்டும், அதை இயக்க வேண்டும். இத்தனை செலவுகள் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை அதன் கருத்திலே ஆதரிக்கக்கூடியவர்கள் நாம் தமிழ் கட்சிக்கு இருக்கிற பிரத்யேகமான யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. அதுதான் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஊடகத்திற்கும் பொருளாதார ரீதியாக ஒரு வலிமை சேர்ப்பதோடு எண்ணிக்கை அடிப்படையிலும் ஒரு பெரும் ஊடகமாக நாம் தமிழ் கட்சிக்கு அந்த ஊடகத்தை கொண்டு போய் சேர்க்கும். அதை தவிர்த்துவிட்டு தமிழ் தேசிய கருத்துக்களை எளிய பிள்ளைகள் எந்த சமரசமும் இல்லாமல் யார் பேசுகிறார்கள் என்று பார்த்து சோழர் ஊடகம் போல, ராவண வலைக்காட்சி போல யார் இந்த கொள்கை மாறாது இருக்கிறார்கள் என்று பார்த்து அதற்கு தமிழர்கள் பேராதரவு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்குது. சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது நமக்கு பல்வேறு விமர்சனங்கள். சாட்டை துரைமுருகன் அவர்களை விட கட்சிக்காக 100 மடங்கு வேலை செய்தவர்கள் கட்சிக்குள்ளே இருக்கிறார்கள். ஒரு கிராமத்துக்குள்ளே இருந்து கொண்டு கிளை கட்டி கொண்டு அங்கு தேர்தல் பணி செய்து கொண்டு அங்கு வாக்குச்சாவடி முகவராக பணியாற்றி கொண்டு உள்ளூர் சிக்கல்களை எடுத்துக்கொண்டு போய் மாவட்ட ஆட்சியரிடம் கொடுப்பது, அதற்காக போராடுவது, மக்களை அணிதிரட்டுவது போன்ற செயல்களை செய்வதுதான் உண்மையிலே கள அரசியல். அதான் இருக்கிறதுலே சிக்கலான வேலை திட்டம். அப்படி செஞ்சு அந்த இடத்துல கட்சிக்கு ஒன்று கொடி போட்டு நாம் தமிழ் கட்சியின் மீது மக்களிடத்துல இருக்கிற அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சு அந்த இடத்துல கட்சி கட்டி ஒரு அமைப்பாக கொண்டு வராங்க பாரு. அதுதான் உண்மையிலே கஷ்டம். அதுதான் யாராலும் செய்ய முடியாத வேலை. அதுதான் நாம் தமிழ் கட்சிக்கு இந்த காலகட்டத்தில் சிற்றூர்கள் தோறும் கிளை, நாம் தமிழ் கட்சி கட்சியினுடைய கொடி பறக்காத கிராமமே இல்லாத நிலை உருவாக்கினா தான் இந்த தேர்தல் அரசியலில் வெல்ல முடியும். ஏன்னா எவரி பூத் 10 யூத் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் 10 இளைஞர்களாவது நாம் தமிழ் கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்கணும் அப்படின்னா அந்த இலக்கு நோக்கி போகணும். அதற்கான வேலை திட்டங்களை அதற்காக எவ்வாறு செயல்படலாம் இப்படிலாம் பேசுறது தான் கட்சியை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். சாட்டை வலைக்காட்சி தமிழ் தேசியத்தின் முதன்மை வலையொலி இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து அந்த அதனுடைய செயல்பாட்டு விதத்திலும் சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய தனிப்பட்ட நடவடிக்கைகளையும் அடிப்படையில் நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம். இது வந்து ஒரு நட்பு முரண், பகை முரண் நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் உண்மையை நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு மூடி வச்சுக்கிட்டு இருக்கோமா, அதை சொல்லத்தான் தெரியும். சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவர்களுடைய இடத்திலிருந்து கொண்டு அவர்களால் ஆன பங்களிப்பை செய்திருக்கார்கள். அது எவராலும் மறுக்க முடியாது, நானும் மறுக்க முடியாது, கட்சிக்குள் இருக்கிற பலரும் அதை வந்து ஏற்றுக்குவாங்க. ஆனால் ஒரு ஊடகமாக சாட்டை வலைக்காட்சி நாம் தமிழர் கட்சிக்கு வலிமை சேர்க்கிறதா, அப்படின்னு கேட்டால், தமிழ் தேசியத்திற்கு வலிமை சேர்க்கிறதா அப்படின்னு பார்த்தா இல்லை. தமிழ் தேசிய கருத்தியல் குறித்து நேரடியாக எந்த விதமான சித்தாந்த தாக்கத்தையோ அதிகபூர்வமான கருத்தியலையோ விவாதத்தையோ இதுவரை சாட்டை வலைக்காட்சியில் வெளியிட்டு எந்த காணொலியும் ஏற்படுத்தவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடிக்கிற கொள்கைக்காக அது சார்ந்த புத்தகங்கள், தரவுகள், காணொலிகள், நேர்காணல்களை வெளியிடுகிற அந்த ஊடகங்களுக்கு தமிழர்கள் பேராதரவு கொடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுக்கிறோம். சாட்டை துரைமுருகன் இயக்கிக் கொண்டிருக்கிற சாட்டை வலைக்காட்சி முதலில் தமிழ் தேசிய ஊடகமாக செயல்படுகிறார்கள் என அவர்கள் நினைத்தால் அதற்கான முதல் படியை எடுத்து வைக்க வேண்டும். தமிழ் தேசிய சார்ந்து இயங்குவதற்கு அவர்கள் முதலில் இன்னும் தயாராகவே இல்லை. தயாராக வேண்டும் என்கிற நம்முடைய விருப்பத்தை இந்த காணொலி மூலமாக பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.